அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது சேமிப்பு சுழற்சி. ஒரு பொருளை நம்ம உருவாக்கிட்டோம், உற்பத்தி பண்ணிட்டோம், இப்போ நம்ம சம்பாதிச்சிட்டோம். சம்பாதிச்சதை சேர்த்து வச்சா தானே அப்புறமா யூஸ் பண்ண முடியும். இல்லை ஏதாவது ஏற்கனவே சேர்த்து வச்சுருந்தா தானே நம்மளோட தேவைக்கு பயன்படுத்திக்க முடியும். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான் நம்ம வந்து இங்கே சக்தியாக உருவாக்குறோம், அந்த சக்தியை சேமிக்கிறோம். ஏற்கனவே ஆக்க சுழற்சியில் என்ன பண்ணோம், நம்மக்கிட்ட இல்லாத ஒரு சக்தியை உருவாக்கினோம். அதே மாதிரி அந்த நமக்கு தேவைப்படுற சக்தியையும் வந்து நம்ம உருவாக்கினோம். ஆக்க சுழற்சி வந்து உருவாக்குறதுக்கு பண்ணிச்சு. என்ன பண்ணுச்சு, ரெண்டு பூதங்கள் இணைந்து, வெவ்வேறு தன்மை கொண்ட இரண்டு பூதங்கள் இணைந்து மூன்றாவதாக ஒரு பூதத்தை வந்து உருவாக்கி, தன்னை மாற்றிக்கொண்டு ஒரு பூதத்தை உருவாக்கிச்சு. இப்போவும் சேமிப்பு சுழற்சியிலையும் அதே மாதிரி விஷயந்தான் நடக்குது. ஆனால் எதுக்காக நம்ம சேமிக்கிறோம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஒரு பூதம் வந்து தன்னிலையில் மிகுந்து தன்னோட தனையன் பூதத்தில் ஆளுமை செய்யும் போது அந்த பூதத்தை மீண்டும் அதனுடைய நிலைக்கே நிலை பெறச் செய்வது அல்லது நிலை நிறுத்துவது வந்து சேமிப்பு சுழற்சி. இது வந்து ஒரு பயன். அதாவது இப்போ வந்து அப்பாவோட கண்ட்ரோல் குழந்தை மேலே ரொம்ப இருக்குது அப்படின்னா அந்த கண்ட்ரோலை வந்து கொஞ்சம் சரி செய்து அப்பாவை அப்பாவாக மட்டும் இருக்க வைக்கிறது, அந்த மாதிரி கணக்கு. இதே வந்துட்டு என்ன பண்ணுதுன்னா, ஒரு பூதம் இப்போ வந்து யாருக்கு யார், இப்போ நம்ம என்ன பார்த்தோம், ஆகாயத்துக்கு வந்து நீர் வந்து தாயின்னு பார்த்தோம், நெருப்புக்கு ஆகாயம் தாயின்னு பார்த்தோம், மண்ணுக்கு நெருப்பு தாயின்னு பார்த்தோம், காற்றுக்கு உங்களுக்கு மண் தாய் எடுத்த தாயாக இருக்குது, நீருக்கு காற்று தாயாக இருக்குது இல்லையா? அப்போது இந்த தாய் தனையன் ரிலேஷன்ஷிப்பில் ஆகாய பூதம் வந்து தாயாக இருக்குது, தன்னுடைய தனையனான நெருப்பு பூதத்து மேலே ஆதிக்கம் செலுத்துது. இல்லை நெருப்பு பூதம் வந்து தன்னுடைய தனையனான மண்ணிடம் அதிகமாக ஆதிக்கம் செலுத்துது, இல்லை அந்த இடத்துல சக்தி மிகுந்து ஓவராக வருது. அந்த மாதிரியான நிலைகளில் நம்ம வந்து அந்த சக்தியை மறுபடியும் அந்த தாயிடமே சேர்த்துடுறோம். அதுதான் இது. எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம்னா, இப்போ உங்களுக்கு வந்து நெருப்பு பூதம் மண்ணுக்கு தாய். சில நேரங்களில் நமக்கு வந்து வயிறு ரொம்ப வலிக்குது, புண்ணாகுது அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அது எதனா, அதாவது வயிறு புண்ணாகுதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த வயிறு புண்ணாகிறது எதனால் அப்படின்னா, உஷ்ணம் அதிகமானால் நமக்கு வயிறு புண்ணாகும், வயிறு வலிக்கும். இது நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அந்த உஷ்ணம்ங்கிறது என்ன, நெருப்பு தானே. அது தன்னிலை மிகுந்து தன் தனையன் மேலே ஆதிக்கம் செலுத்துது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? அப்படி எடுத்துக்கும் போது அந்த நெருப்பை இந்த சேமிப்பு சுழற்சியின் மூலமாக தன்னுடைய நிலைக்கே, சொந்த நிலைக்கே வந்து நம்ம திருப்பி அனுப்புறது. இது வந்து அதனோட சேமிப்பு சுழற்சியோட ஒரு பயன். ரெண்டாவது பயன் என்ன அப்படின்னா, ஆக்க சுழற்சியில் வந்து நம்ம தேவையான விஷயத்தை வந்து உருவாக்கிடுறோம். ஆனால் உருவாக்குற விஷயம் வந்து நம்மளோட தேவைக்கு எப்போ பயன்படும்? நம்ம அதை தனிப்பட்ட முறையில் பாதுகாத்து வச்சுருந்தா மட்டும்தானே உபயோகமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து மாதம் 10,000 ரூபாய் ஏதோ ஒரு விஷயத்துக்கு சம்பாதிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. நமக்கு ஒரு தேவை இருக்குது அப்படிங்கும்போது அந்த 10,000 ரூபாய் நம்ம செலவு பண்ணாமல் பத்திரமா சேமித்து வச்சுருந்தா மட்டும்தான் நம்மளுடைய தேவைக்கு அதை பயன்படுத்த முடியும். இல்லைன்னா அது எதுக்கு வேணால் நம்ம செலவு பண்ணிடலாம் இல்லையா? அந்த மாதிரி தான் இங்கேயுமே நம்ம ஆக்க சுழற்சியில் உருவாக்கக்கூடிய ஒரு சக்தியை நம்மளுடைய தேவைக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா முதல்ல அதை சேமித்து வைக்கணும். அதை சேமித்து வச்ச பிறகு எந்த இடத்துல அந்த சக்தி தேவையோ அங்கே வந்து நம்ம அதை கடத்த போகிறோம். இது எல்லாமே புள்ளிகள் மூலமாக, ஊசிகள் செலுத்துறது மூலமாக நம்ம பண்ணுறோம். சரிங்களா? ஸோ சேமிப்பு சுழற்சி அப்படிங்கிறது இரண்டு வகைகளில் நமக்கு உதவியாகுது. ஒன்று, ஒரு பூதம் தன்னிலையில் மிகுந்து தனது தனையன் பூதத்தில் ஆளுமை செய்கின்ற போது அந்த பூதத்தை மீண்டும் அதனுடைய நிலைக்கே நிலை பெறச் செய்வது, நிலைநிறுத்துவது சேமிப்பு சுழற்சி. ரெண்டாவது என்னன்னா, ஆக்க சுழற்சியில் உருவாக்கப்படக்கூடிய பூதம் வந்து விரயமாகாமல் தடுப்பதற்காக அதனுடன் சேமிப்பு சுழற்சி மூலம் அதனை சேர்க்கலாம். அதாவது நம்ம உருவாக்கக்கூடிய ஒரு மண்ணை உருவாக்குறோம் அப்படின்னா அதை பத்திரமா சேமித்து வச்சு எங்கே மண் தேவையோ அங்கே கொடுக்க போகிறோம். ஏன்னா இப்போ உருவாக்கக்கூடிய மண் எப்படி இருக்கும்? தன்னுடைய தூய்மையான நிலையில் இருக்கும். ஸோ எங்கே நமக்கு தேவையோ அங்கே வந்து நம்ம சேர்க்கணும். அதே மாதிரி தான். ஸோ இந்த சேமிப்பு சுழற்சியிலையும் நமக்கு உருவாகக்கூடிய சக்தியானது எப்படி இருக்கும்னா, அந்த பஞ்சபூதத்தோட சொந்த நிலையில், தூய்மையான நிலையில், பியூரஸ்ட் ஃபார்மில் இருக்கும். இப்போ நாம் வந்து நெருப்பை நம்ம சேமிப்பு சுழற்சி மூலமாக அதனுடைய நிலைக்கு நிறுத்தினாலும் சரி, ஆக்க சுழற்சி மூலமாக நம்ம உருவாக்கிட்டு சேமிக்க முயற்சி பண்ணாலும் சரி, அது தூய்மையான நெருப்பாக, நெருப்பில் வேறு எந்த சக்தியும் கலக்காத நெருப்பாக இருக்கும். இதுதான் இங்கே வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஆக்க சுழற்சியிலையும் சேமிப்பு சுழற்சிகளையும் மட்டும்தான், அதே மாதிரி அற்புத சுழற்சின்னு ஒன்று பின்னாடி படிப்போம். இந்த மூன்று இடங்களில் மட்டும்தான் தூய்மையான நிலையில் ஒரு பூதத்தை வந்து நம்ம உருவாக்க முடியும். இந்த சேமிப்பு சுழற்சி வந்து இதோட பயன்கள் என்னென்ன, இல்லை இதனோட தன்மைகள் என்னென்னு பார்த்தோன்னா, சேமிப்பு சுழற்சி வந்து ஆக்க சுழற்சி மூலமாக உருவாக்கக்கூடிய மூலகத்தை வந்து சிதறாமல் சேமிக்க பயன்படுது. அடுத்தது என்ன பண்ணுதுன்னா, இதோட தன்மையில் இப்போ ஆக்க சுழற்சி எப்படி பார்த்தோம், கடிகார தன்மையில் அந்த கடிகார முறையில் சுழலுதுன்னு பார்த்தோம், கிளாக் வைஸ்னு சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்துல சேமிப்பு சுழற்சியில் எதிர்கடிகார திசையில் தான் அதனுடைய பலன் இருக்கும். அதாவது உங்களுக்கு நெருப்பை சேமிக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் நெருப்பை உருவாக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அதுக்கு முன்னாடி தாய், அதனுடைய தாய் ரெண்டு பூதத்தை இணைச்சாதான் உங்களுக்கு வந்து நெருப்பு பூதம் உருவாகும். இந்த இடத்துல நெருப்பை சேமிக்கணும் அப்படின்னா இதை வந்து எதிர்கடிகார சுற்றுல ரெண்டு பேரை பார்க்கணும். அப்போ யார் யார்? நெருப்போட தனையன், அந்த தனையனுக்கு தனையன். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா மண்ணும் காற்றும். அப்போது காற்றுல மண் பூதத்தை நீங்கள் இணைக்கும் போது உங்களுக்கு நெருப்பு பூதம் தன் நிலையை சென்றடையும். சேமிப்பு சுழற்சிக்கான ஃபார்முலா இதுதான். இந்த இடத்துலையும் வந்து எப்படி ஆக்க சுழற்சியில் இரு பூதங்கள் இணைந்து புதிதாக ஒரு பூதத்தை உருவாக்குதோ, அதே மாதிரி சேமிப்பு சுழற்சியிலும் இரண்டு பூதங்கள் இணைந்து புதுசாக ஒரு பூதத்தை வந்து உருவாக்குது. அண்ட் இதில் உருவாகக்கூடிய பூதமானது, சக்தியானது தன்னுடைய நிலையில் முழுமையாக இருக்கும், பியூரஸ்ட் ஃபார்மாக இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த இடத்துல சேமிப்பு சுழற்சி வந்து இதனுடைய ஃபார்முலான்னு நீங்கள் போடும்போது எந்த இரு பூதங்களை இணைத்து மூணாவது பூதம் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு வரும்போது அந்த 1 2 3 4 5ங்கிற ஃபார்மேட்டில் எதிர்கடிகார சுற்றுல தான் இங்கே பூதங்களை இணைக்கணும். ஆக்க சுழற்சியில் கடிகார சுற்றுல இணைக்கணும். சேமிப்பு சுழற்சி அதற்கு நேர் எதிராக எதிர்கடிகார சுற்றுல ஆன்டி கிளாக் வைஸ்னு சொல்லுவோம், அதில் வந்து நம்ம இணைக்கணும். இப்போது மண் நெருப்போட இணையும் போது நமக்கு ஆகாயம் சேமிக்கப்படும். இந்த ஆகாயம் வந்து உங்களுக்கு முழுமையான ஆகாயத்தன்மையோட இருக்கும். இப்போ வந்துட்டு நமக்கு நீங்கள் வந்துட்டு ஆகாயத்திலேருந்து நீங்கள் நெருப்பையும் ஆகாயத்தையும் நீங்கள் இணைச்சிங்கன்னா முழுமையான நீர் கிடைக்கும். இதே ஆகாயத்தையும் இது நீங்கள் நீரையும் காற்றையும் அதுக்கு அடுத்தது நீங்கள் இணைச்சிங்கன்னா அதுக்கு அடுத்து ரிவர்ஸில் நீங்கள் பார்க்கும்போது யார் இருக்கா? மண் இருக்கா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆன்டி கிளாக் வைஸில் ஃபார்முலாஸ் எழுதணும். இப்போ ஒரு இதுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன், அதாவது மண் நெருப்போடு இணையும் போது ஆகாயம் கிடைக்குது அப்படின்னு. அடுத்து நெருப்பு ஆகாயத்தோடு இணையும் போது உங்களுக்கு நீர் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்கேன். மீதி மூன்று விஷயங்களும் இப்போ உங்களுக்கு நெருப்பு எப்படி கிடைக்குது, மண் எப்படி கிடைக்குது, காற்று எப்படி கிடைக்குதுங்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். திரும்பவும் இன்னொரு தடவை ரிவைஸ் பண்ணுறேன். ஆக்க சுழற்சியிலையும் சரி சேமிப்பு சுழற்சியிலும் சரி இரண்டு பூதங்கள் இணைந்து புதியதாக ஒரு பூதத்தை உருவாக்கும். உருவாகக்கூடிய புதிய பூதமானது தன்னுடைய சொந்த நிலையில் இருக்கும். வேற எந்த தன்மையும், அதாவது தன்னுடைய தன்மையில் மட்டும்தான், பியூரஸ்ட் ஃபார்மில் தன்னுடைய தன்மையில் தான் இருக்கும். நெருப்புன்னா சுத்தமான நெருப்பாக இருக்கும், காற்றுன்னா சுத்தமான காற்றாக இருக்கும், மண்ணுன்னா சுத்தமான மண்ணாக இருக்கும், நீருன்னா சுத்தமான நீராக இருக்கும். இந்த மாதிரியான சுத்தமான தன்மையில் தன்னுடைய சொந்த தன்மையில் இருக்கும்.